அப்புறம் என்னப்பா அறிவிச்சிட வேண்டியதானே, இவங்க தானே அன்பு கேங்கு, அவங்க வாயாலே ஒத்துக்கிட்டாங்களே அப்படின்ட்டு வந்து ஒரு கேங் வந்து சுத்திட்டு இருக்கு. அது உங்களுக்கு தெரியும், அது என்ன பேசுனாங்க அப்படிங்கறதையும் இந்த வீடியோல பாக்க போறோம். அதுக்கப்புறம் வந்து சபரிக்கு மிகப்பெரிய ஒரு பிளான் இருந்ததாங்க. அந்த பார்வதி வந்து பயங்கரமா சண்டை போட்டாங்களே, அப்ப இரிட்டேட் ஆகி பார்வதி மேல வந்து அந்த டீயை சூடா டீயை ஊத்திருக்கலாம்னு ஒரு பிளான் இருந்ததா. அட கொலகாரப்பாவி, உனக்கு இந்த பிளான்லாம் வேற இருந்ததா, உன்ன வேற ஞானி புனிதர் அப்படின்ட்டு வேற வெளில சொல்லிக்கிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தது. அது என்ன பேசுனாங்க ஏது பேசுனாங்க அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோல ஃபுல்லா பாத்துடலாம். அதுக்கு முன்னாடி நான் எப்பயும் கேட்கறதா ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆக்சுவலி வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள தானே வந்து ஜூஸ் ஃபேக்டரி வச்சிருந்தாங்க. அதை கிளீன் பண்றதுக்காக எல்லாருமே கார்டன் ஏரியால இருங்க அப்படின்ட்டு வந்து பிக் பாஸ் வந்து சொல்றாரு. அது மட்டும் இல்ல, ஏதாவது சும்மா தானே இருக்காங்க, கார்டன் ஏரியால இருந்தாங்கன்னா ஏதாவது ஒரு பேச்சு போகும், அதை வச்சு கண்டென்ட் கிரியேட் ஆகும், இல்லைன்னா சண்டை வரும் அப்படின்ட்டு பிக் பாஸ் வந்து நைட் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாத்தையுமே வந்து கார்டன் ஏரியால உட்கார சொல்லியிருந்தாங்க. அதான் ரெண்டு மூணு முக்குக்கு முக்குக்கு வந்து சோஃபா போட்டு வச்சிருக்காங்களே, அதுல ஒரு கேங் பேசிக்கிட்டு இருக்கு. என்ன கேங்கு? அன்பு கேங்கு தான். அதுல கனி வந்து ஒருவேளை நம்ம கேங்கா மாறிட்டோமோ அப்படின்னு கேக்குறாங்க. அதுல வந்து சபரி ஐயோ கேங்குன்னு சொல்லிட்டாலே நம்மளை வந்து சேர்த்து நம்மளையும் வந்து ஒண்ணு இல்லாம ஆக்கிடுவாங்க அப்படி அப்படின்னு உடனே சபரி பதறி போய் அப்படியெல்லாம் கேங்கெல்லாம் ஒண்ணு இல்ல, கேங்கெல்லாம் ஒண்ணு இல்ல அப்படின்னு சொல்றாங்க. உடனே கனி அப்படியெல்லாம் இல்ல, சொன்னாலும் சொல்லாட்டாலும் நம்ம ஒரு கேங்கு அப்படின்னு உடனே இந்த பக்கம் கெமிக்கும் ஐயோ கேங்குன்னு சொன்னா நம்மளையும் வந்து குத்திடுவாங்களே அப்படின்ட்டு, சரி இருந்தாலும் நம்ம வந்து அன்பு கேங்கு, அன்பு கேங்குன்னு கூட சொல்ல, நல்ல கேங்கு, நல்ல விதத்துக்காக ஒண்ணு சேர்ந்த கேங்கு அப்படின்ட்டு சொல்றாங்க. சரி நல்ல விதத்துக்காக ஒண்ணு சேர்ந்த கேங்கு, அதுல ஏன் அந்த எஃப்ஜேயும் ஆதிரியும் இருக்காங்க? அதுல எஃப்ஜே சொல்றாங்க எல்லாரும் பயாசா தான் நடந்துக்கிறாங்க, அதுல நம்ம வந்து ஒரு ஓரளவுக்கு நல்ல கேங்கா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தன்னைத்தானே பெருமையா பீத்திக்கிறாங்க. அடா பாவிகளா, நீங்க கேங்கு சேர்ந்தது கூட பரவாயில்லடா, ஆனா நல்ல கேங்குன்னு மட்டும் சொல்லாதீங்கடா. ஆனா அன்பு டூ பாயிண்ட் ஓ கேங்கு தான் நீங்க, அது எந்த மாற்று கருத்தும் இல்ல. சீசன் போருக்கு அப்புறம் சீசன் நைன்ல தான் இந்த அன்பு கேங் வந்து மறுபடியும் சேர்ந்திருக்கு. இவங்களுக்குள்ளே எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அப்படிங்கிற மாதிரி வந்து ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு பயங்கரமா பாடிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து இன்னும் ஒரு பக்கம் கேங் இருக்கு. இன்னொரு பக்கம் அதர் கேங்கு சுபிக்ஷா, வியானா, வாட்டர்மெலனு, விக்கல்ஸ் விக்ரம், பார்வதி, இவங்க எல்லாருமே. வாட்டர்மெலன் அப்பயும் வாய் விட போறாரு, எப்ப தர்பீச பிதுக்க போறாங்கன்னு தெரியல. என்ன அப்படின்னம்னா, நான் வேணா பார்வதியை வேணா கல்யாணம் பண்ணிக்கிட்டுமா? அங்க இருந்து வியானா, டே என்னடா அது தங்கச்சி தங்கச்சி சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்கிற, அதெல்லாம் என்னம்மா ஹஸ்பண்டுக்குள்ள அக்கா தங்கச்சின்னு சொல்லிக்கிறாங்க. டேய் கேவலப்படுத்தாத வாட்டர்மெலனை ஓடி போயிட்டு மிதிச்சு போடுவேன் அப்படின்ட்டு வியானா சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து அப்படியும் வந்து வாட்டர்மெலன் சும்மா இல்லாம வந்து இல்லம்மா எனக்கு சுபிக்ஷா ரொம்ப பிடிக்குமா, சுபிக்ஷா பார்க்க த்ரிஷா மாதிரியே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. நீ த்ரிஷா முன்ன பின்ன பார்த்ததே இல்லையா வாட்டர்மெலன்? நீயே உன்னை சூர்யான்னு சொல்லிக்கிற, பிற எங்க வந்து த்ரிஷாவை வந்து நீ பாத்துருக்க போற அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு இருக்கு. இன்னொரு பக்கம் சபரியோட பிளானை கேட்டாதான் நம்மளுக்கே ஆச்சரியமா இருக்கு. இந்த அன்புக்கு அங்க மறுபடியும் வீட்டுக்குள்ள போய் உள்ளுக்கு பெட்ல உட்காந்துக்கிட்டு பயங்கரமா அந்த இந்த பார்வதி செஞ்சாங்களே, அதுவும் வாட்டர்மெலன் பார்வதிய வச்சு செஞ்சுட்டாரு. அதுவும் பார்வதி வந்து கியூசி வராட்டாலும் வாட்டர்மெலன் கியூசி வந்து செஞ்சாரு, அதே வந்து ஷாக் ஆயிடுச்சு பார்வதி கிட்ட. பயங்கரமா பார்வதியை வச்சு சிரிக்கிறாங்க. பார்வ வாட்டர்மெலன் என்னமோ பார்வதியை வச்சு செஞ்சது என்னமோ உண்மைதான், ஆனா பார்வதி உங்களை வச்சு செஞ்சுட்டாங்களே இன்னைக்கு அப்படிங்கிற மாதிரிதான் நம்ம சொல்ல தோணுது. சரி என்னதான் சொன்னாரு சபரி அப்படின்னு கேட்டோம்னா, சபரிக்கு வந்து ஒரு பிளான் இருந்ததாங்க. என்ன பிளான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த டீ காஃபி வந்து போய் பார்வதி கொடுத்தாங்களே, அது வந்து அவங்க மேலே தட்டி விட்டுறதா ஒரு பிளான் இருந்துதான். அடப்பாவி, இவ்வளவு பிளானா இருந்தது, அது சூடா இருந்ததுனாலதான் நான் விட்டுட்டேன், இல்லைன்னா தட்டி விட்டுருப்பேன் அப்படின்னு உடனே இந்த அன்பு கேங்க, அதான் கனி, கெமி, எஃப்ஜே, ஆதிரை, இவங்க அப்படிங்கிற மாதிரி பயங்கர சிரிப்பு. இதுலயே ஒண்ணு சொன்னாங்க, அதெல்லாம் கேட்டீங்கன்னா விஜய் ரசிகர்கள் எல்லாம் ஏன்டா இப்படி பண்றாங்க அப்படின்ட்டு. யார சபரிய வந்து தளபதி விஜய் மாதிரி வந்து ப்ரொஜெக்ட் பண்றாங்களாம். டேய் ஒழுங்கா ஓடி போயிரு அப்படிங்கிற மாதிரிதான் வந்து நமக்கு திட்ட தோணு திட்ட தோணுது. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த அன்பு கேங்கு வந்து வர வர ரொம்ப இரிட்டேட் பண்றாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு இதை பத்தி என்ன கருத்து அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.